ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். lucky baskhar. எல்லாருக்குமே அதிர்ஷ்டமும் வாய்ப்பும் தேடி வராது, நாம தான் உருவாக்கணும். நீண்ட நாட்களுக்கு பிறகு கிடைத்த ஒரு ஓய்வான நாளில் பார்த்த படம் lucky baskhar. வசதி இல்லை, பணம் இல்லை என்று உறவுகள் சொந்தங்களால் அவமானத்தப்படும் ஒரு மிடில் கிளாஸ் குடும்பஸ்தன் எப்படி பணம் சம்பாதிக்கிறான், தன்னை உதாசீனம் செய்கிற உறவுகளுக்கும் கஷ்டப்படுற நஷ்டத்திலையும் தன்னுடன் பயணித்த நண்பர்களுக்கும் எப்படி உதவுகிறான் என்பதே கதை. சூரியவம்சம் படம் போல ஒரே பாட்டில் பணக்காரனாகும் படம் அல்ல. ஒவ்வொரு காட்சியும் பாஸ்கர் பேசும் ஒவ்வொரு வசனமும் நுணுக்கமாக செதுக்கப்பட்டிருக்கிறதுனே சொல்லலாம். பணம் தான் ஒருவரின் மரியாதையை தீர்மானிக்கிறது என்பதை ஒவ்வொரு காட்சியிலும் சொல்லியிருக்கிறார். வசதி இல்லை என்பதற்காக உறவினர் வீட்டு விசேஷத்தில் அவமானப்பட்டவர்கள் இந்த படத்தை தங்களுடைய வாழ்க்கையோடு கனெக்ட் செய்து கொள்வார்கள். வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்காமல் ஆஃபீஸில் பாலிடிக்ஸில் சிக்கியவர்களுக்கு இந்த படம் கனெக்ட் ஆகும். பர்சில் பணம் இல்லாவிட்டாலும் எதையும் பாசிட்டிவாக மனநிலை எதிர்கொள்ளும் நாயகனை தேடி வரும் வாய்ப்பை அவன் சார் சாமர்த்தியமாக பயன்படுத்திக் கொள்கிறான், பணக்காரனாகிறான். வங்கியில் கேஷியராக இருக்கும் பாஸ்கர் அந்த பணத்தை பயன்படுத்தி எப்படி சம்பாதிக்கிறான் என்பதுதான் ஒரு ஒன்லைன் ஸ்டோரின்னு சொல்லலாம். ஷேர் மார்க்கெட் ஹர்ஷத் மேத்தாவின் கதையில் இதே இதே போல தான் வந்து சொல்லியிருக்காங்க. பாஸ்கராக வாழ்ந்திருக்கிறார் dulquer salmaanனே சொல்லலாம். கையில் காசில்லாத நிலையில் வெறும் பர்சாக இருந்தாலும் முகத்தில் புன்னகை மாறவில்லை. பணமில்லை என்ற குடும்பத்தில் யாரையும் கஷ்டப்படுத்தவில்லை. அங்குதான் ஜெயிக்கிறார் மிடில் கிளாஸ் மேன் பாஸ்கர். எல்லோருக்குமே பணம் சம்பாதிக்கிற வாய்ப்பு வராது. அப்படியே வாய்ப்பு கிடைச்சாலும் நம்பிக்கையான நண்பர்கள், தொழில் பார்ட்னர்கள் கிடைக்க மாட்டாங்க. இந்த படத்தில் ரெண்டுமே பாஸ்கருக்கு கிடைச்சிருக்கு. அவன் வெற்றி பெறுகிறான். அந்த படத்தை பார்த்ததும் நாமும் அலுவலக பணத்தை கையாளல் செய்து அதை ரெட்ர ரொட்டேஷனில் விட்டு சம்பாதிக்கலாம்னு நினைத்தா சாரி, நிச்சயம் ஏமாந்து தான் போவீங்க அப்படின்ற மென்டாலிட்டி இருந்தால் அது கையோடு விட்டுருங்க. உங்களை கோடீஸ்வரன் ஆக்குகிறேன் என்று சொல்லி உங்களிடம் பணம் வாங்கியவர்கள் நம்பிக்கை மோசடி செய்ய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி சம்பாதித்து நினைத்தவர்களில் ஈமு கோழி மோசடி தொடங்கி இன்றைய நியோமேக்ஸ் மோசடி வரை ஏமாந்தவங்க ஏக்கச்சக்கமாக இருக்காங்க. பண்ணுற தொழில் இல்லீகல் என்றாலும் பணம் கொடுத்த பாஸ்கருக்கு பத்திரமாக லாபத்தோடு பணத்தை திருப்பி கொடுக்கிற ராம்கி போல எல்லோரும் இருக்க மாட்டார்கள்ங்கிறது தான் நிஜமான உண்மை. அப்படி மகாநதி கமல் போல ஜெயிலுக்கு போக வேண்டியதுக்கு தயாராக இருக்கிறது தான் வந்து இந்த ஸ்டோரியில் நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது. பணம் சம்பாதித்த கோடீஸ்வரனாக வேண்டும் என்பதே இந்த மிடில் கிளாஸ் இளைஞர்களுக்கான ஒரு மிகப்பெரிய கனவுன்னே சொல்லலாம். அதில் தவறு எதுவுமே இல்லை. ஆனால் அதுக்காக lucky baskhar போல முயற்சிகளை செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறது தான் இந்த படம். பிறந்த நாளில் ஒரு தொண்டு ஒரு பெரிய கேக்கை கேட்ட அத்தையிடம் அவமானப்படுத்தப்பட்ட குழந்தை தனக்கு பிறந்தநாள் கொண்டாடிய அப்பாவிடம் கண்ணீர் மல்க மீண்டும் நல்லி சுட்டும் தருணத்தில், அதாவது thanks சொல்கிற தருணத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குட்டி சிறுவன் வந்து அஸ்திரிக்கிறாருன்னு சொல்கிறாங்க. I think Rithvik தான் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னதான் வசதி வந்த பிறகும் மிகப்பெரிய ஹோட்டலில் போய் பல சுவையான ருசியான உணவுகளை சாப்பிட்டாலும் ரோட்டோர கடையில் வடாப்பாவை சாப்பிட்டது போல இல்லை என்று அந்த குழந்தை சொல்வது கூட செம பஞ்ச். பணம் வந்த பிறகு பணக்கார தோரணையில் இருக்க வேண்டும், மிடில் கிளாஸ் மனநிலையில் இருக்கக்கூடாது என்று சொல்லும் பாஸ்கரை ஏனோ மனைவிக்கு பிடிக்காமல் போகிறது. காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள் கையில் காசில்லாத நேரத்தில் குடும்ப வாழ்க்கை கசந்து போகும். அவனை விட்டு விட்டு வந்துவிடுமான்னு அம்மா சொல்கிற போது கணவன் மீதான காதலோடு இருக்கிறாள் பாஸ்கரின் மனைவி. எத்தனை கஷ்டம் வந்தாலும் விட்டு செல்லாமல் துணை நிற்கும் மனைவிக்காக பாஸ்கர் போல எந்த ரிஸ்க்கும் எடுக்காமல் ஆனால் கவனமாக சாமர்த்தியமாக இருக்க வேண்டும் என யோசிக்க வேண்டும். பதற்றத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. அம்மா வீட்டில் கிடைக்கும் சின்ன அவமானம் கூட பாஸ்கரின் மனைவிக்கு ரோஷத்தை வர வைக்கிறதுனே சொல்லலாம். அதே அம்மா தனது மனைவிக்காக பணம் கேட்கும்போது சொல்லி சாரி பணம் கேட்கும்போது காசு கொடுக்க சொல்லி கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட சொல்லி காமிப்பாங்க, நீ பண்ணுற பிஸ்னஸ் நான் போட்ட பிச்சை என்னுடைய ஐடியா அப்படின்னு அவங்க அம்மா சொல்லுவாங்க. அதை உடனே கேட்டுட்டு அந்த அந்த ஊறுகாய் பிஸ்னஸ் எல்லாத்தையுமே அடித்து நொறுக்கிடுவாங்க அந்த ஹீரோயின். பாஸ்கரின் அப்பா ஒரு நல்ல ஆலோசகராக இருந்திருக்கிறது வந்து இந்த படத்தோடைய சிறப்பம்சம்னு சொல்லலாம். ஒரு வாழ்க்கையிலுடைய நல்ல மனைவி, நல்ல நண்பன், நல்ல ஆலோசகர், நம்பிக்கையான தொழில் பார்ட்னர் கிடைத்தால் வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த படம். எல்லாமே சினிமாவிற்கான காட்சி அமைப்பு தான் என்றாலும் பல காட்சிகள் ரசிக்க வைக்கிறதுனே சொல்லலாம். சொந்த வாழ்க்கையோடு பொருத்தி பார்க்க தோன்றுகிறது. எங்கும் எதிலும் மாட்டிக்கொள்ளாமல் சம்பாதித்த பணத்தை என்ன செய்கிறார் பாஸ்கர் என்பதுதான் படத்தினுடைய கிளைமேக்ஸ். நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடியில் பார்க்கலாம். அடிதடி இல்லை, இரத்த கலரி இல்லை, குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய பொழுதுபோக்கு படம்னே சொல்லலாம். இந்த படத்தில் ஏகப்பட்ட டேக்அவேஸ் இருக்குங்க. நான் அந்த படத்தை வந்து நான் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை பார்க்கலான்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். இப்போ நான் ஒரு டைம் பார்த்ததுக்கே வந்து எனக்கு நிறைய விஷயம் இருக்குது அதில். லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் டே உங்கள் விஷயம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இல்லை, அதெல்லாம் அந்த டேவே வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அந்த ஒரு நாளை நினச்சி மீதி இருக்கக்கூடிய அந்த ஒரு மாதத்தை ஃபுல்லாக வேஸ்ட் பண்ணுவீங்க. அந்த ஒரு மாதத்தை நினச்சி அந்த என்டையர் இயரை வந்து வேஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ அடுத்தது நம்ம என்ன செய்யணும், அதுக்கான லட்சியத்தை நோக்கி போகிறது ஒரு கேரக்டர். அந்த பேங்க்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அக்கா இருப்பாங்க. ஸோ சிரித்து பேசினா அவங்க சிரித்து பேசுவாங்க, மறைச்சி பேசினா அவங்கள மறைச்சி பேசுவாங்க, அவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்டால் ஹெல்ப் செய்வாங்க. இப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் இருக்கும். கூடவே இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு கூடவே இருப்பான். பணம் சம்பாதிக்க ஆரம்பித்தோடனே ஒரு சமயத்தில் ஸ்டாப் பண்ணணும்னு சொன்னோடனே அவனுக்கு ஒத்துக்க மனசு வராது. ஸோ இப்படி பலதரப்பட்ட மக்கள் ப்ராக்டிக்கலான லைஃப்பில் நம்மளோட ஈஸியாக கனெக்ட் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான படம். படம் என்ன தான் வந்து பணத்தை பற்றி ஒரு மாஃபியா இல்லை ராபரி இது போலலாம் காமிச்சாலும் அதுலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே பண்ணியிருக்காங்க. தீபாவளிக்கு வந்திருக்க நாலு படங்களில் அந்த படத்தை பற்றி நான் ரிவ்யூ எழுதலை, படிக்கவும் இல்லை. பட் எனக்கு வந்து ரொம்பவே ஸ்பெஷலாக அந்த படம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இது almost one month late review தான். பட் இருந்தாலும் இந்த படத்துலேருந்து எடுக்கக்கூடிய டேக்அவேஸ் ரொம்ப நிறையா இருக்குது. மறக்காமல் ஓடிடியில் பாருங்கள். நன்றி, வணக்கம்.